வழி முழுதும் வனப்பு எனக்கழைப்பு.
டெல்லி சென்று திரும்பிய செந்தில் பாலாஜி கைவிரித்த டெல்லி, தொடர்ந்து படையெடுக்கும் திமுக அமைச்சர்கள் மற்றும் நிர்வாகிகள் எதற்காக டெல்லிக்கு படையெடுக்கின்றார்கள், எதற்காக செந்தில் பாலாஜி டெல்லி சென்று திரும்பி இருக்கின்றார் என்ற விஷயத்தை விரிவாக இந்த வீடியோவில் பார்த்துடலாம். மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவிலும் சமூக வலைத்தளத்திலும் ஏகப்பட்ட கருத்துக்கள் உலாவுகிறது. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியல. நான் சொல்ற விஷயங்களை கேட்டுக்கோங்க. நீங்க எது உண்மையாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நேத்து சட்டப்பேரவை கூட்டத்தொடரானது முடிவடைந்தது. உடனடியாக செந்தில் பாலாஜி அவர்கள் பிளைட்டை பிடிச்சாரு. இரவு முழுவதும் டெல்லியில் இருந்தாரு. அதிகாலையில தமிழகம் திரும்பி இருக்கின்றார். அப்படின்னா டெல்லியில யாரை சந்தித்தார் என்பதுதான் எல்லாருடைய கேள்வியா இருக்குது. முதல் கருத்து என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, 1000 கோடி ரூபாய் டாஸ்மாக் நிறுவனத்துல ஊழல் நடந்திருப்பதாக அமலாக்கத்துறை ஆய்வு செய்து அறிக்கை வெளியிட்டது. அந்த தருணத்துல செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த ஊழல் குற்றச்சாட்டை சட்டப்பூர்வமாக எதிர்கொள்வோம் அப்படின்னு சொன்னாரு. அதனால சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பதற்காகத்தான் டெல்லி சென்று இருக்கின்றார் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு குற்றச்சாட்டு, செந்தில் பாலாஜிக்கு அமலாக்கத்துறையானது சம்மன் அனுப்பிச்சு, அதனால அவர் டெல்லி போயிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருக்க வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு பார்க்கும்போது சம்மன் அனுப்பியிருக்க வாய்ப்பில்லை. முதலாவது, அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பினதாக எந்த ஒரு செய்தியும் வரல. இரண்டாவது, நம்ம அமைச்சர் வீட்டில் சோதனை நடத்தல அமலாக்கத்துறை. செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமா இருக்கிறவங்க வீட்டில் மட்டும்தான் சோதனை நடந்தது. அதோட டாஸ்மாக் நிறுவனத்துல சோதனை நடந்தது. ஸோ அமலாக்கத்துறை சம்மன் அனுப்புறதா இருந்துச்சுன்னா அதிகாரிகளுக்கும் செந்தில் பாலாஜிக்கு நெருக்கமா இருந்தவங்களுக்கு மட்டும்தான் சம்மன் அனுப்பி கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் அடிப்படையில் கேள்வி கேட்டு பதிலும் ஆவணங்களும் ஒத்துப்போதா என்று பார்ப்பார்கள். அதனால செந்தில் பாலாஜிக்கு இவ்வளோ விரைவாக சம்மன் அனுப்பியிருக்க வாய்ப்பில்லை. அதனால அவர் டெல்லி சென்றிருப்பது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுப்பதற்காகவா அப்படின்றதும் தெரியல. அதை தாண்டி அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருக்கதா அதனால போனாரா என்றும் தெரியல. ஆனா மூன்றாவதாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, கனிம வள கொள்ளை 800 கோடி ரூபாய் அளவுக்கு ஊழல் நடந்திருக்கிறது, சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நடந்திருக்கிறது அப்படின்னு அமலாக்கத்துறையானது கனிம வள அதிகாரிகளை அழைத்து விசாரணை செய்தது. அதை தொடர்ந்து துரைமுருகன் வீட்லயும் ரெய்டு நடந்தது, அவங்க மகனுடைய வீட்லயும் ரெய்டு நடந்தது. இந்த ரெய்டு நடந்த மறுநாளே வந்து ஜெகத் ரட்சகனை அழைத்து கொண்டு டெல்லி சென்றார் நம்முடைய துரைமுருகன். ஆனா போயிட்டு வந்தவர் அமைதியா தான் இருக்கிறாரு, மகிழ்ச்சியா தான் இருக்கிறாரு. ஆனால் டெல்லி போயிட்டு வந்த பிறகு அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பிச்சான். கனிமவள கொள்ளையில சோதனை நடந்தது, அந்த சோதனை எந்த அளவுக்கு நிறைவடைந்திருக்கிறது, விசாரணை எந்த அளவுக்கு முடிவடைந்திருக்கிறது, கைப்பற்றினது என்ன, கனிம கொள்ளையில துரைமுருகனுக்கும் அவங்க மகனுக்கும் என்ன தொடர்பு? இல்ல 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கைமாறிய தொகை தொடர்பாக சோதனை நடந்ததாக சொன்னாலும் சோதனையில இப்போது என்ன கைப்பற்றப்பட்டது, அப்போது என்ன கைப்பற்றப்பட்டது, எந்த விவரமும் தெரிவிக்கவே இல்லை. டெல்லி போன பிறகு துரைமுருகன் தொடர்பான விஷயங்கள் ஒட்டுமொத்தமாக என்ன ஆனது ஏது ஆனது என்ற விவரமானது நமக்கு தெரியல. அதனால டெல்லியில அமலாக்கத்துறையில அதிகாரம் மிக்க அதிகாரிகளை போய் சந்திச்சுட்டு வந்திருக்காங்களா, இல்ல அமலாக்கத்துறைக்கு உத்தரவிடுகின்ற அதிகாரமிக்க புள்ளியை போய் சந்திச்சுட்டு வந்தாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஜெகத் ரட்சகனுடன் போன துரைமுருகனும் அவங்க மகன்களும் இன்னைக்கு ஃப்ரீயா இருக்கிறாங்க. அதனால துரைமுருகன் சொல்லி நம்ம சட்டப்பூர்வமான நடவடிக்கை எதிர்கொள்வதற்கு முன்பாக நாம உச்சபட்ச அதிகாரம் கொண்ட நபரை சந்தித்து அமலாக்கத்துறைக்கு பூட்டு போடுவோம், இல்ல அமலாக்கத்துறை வாய்க்கே பூட்டு போடுவோம் வா அப்படின்னு சொன்னதுனால துரைமுருகனையும் நம்முடைய ஜெகத் ரட்சகன் அவர்களையும் கலந்து ஆலோசித்து விட்டு டெல்லி சென்று உச்சபட்ச அதிகாரியை சந்திச்சுட்டு வந்திருக்காங்களா, இல்ல உச்சபட்ச அதிகாரம் கொண்ட நபரை சந்திச்சுட்டு வந்திருக்கின்றாரா, விவரம் தெரியவில்லை. துரைமுருகனுக்கு கிடைத்த சலுகையானது செந்தில் பாலாஜிக்கு கிடைத்திருக்கிறதா என்று கேட்டால் கிடைக்கல. எதை வச்சு நீ சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் டெல்லி சென்று திரும்பி விட்டார். ஆனா அவர் திரும்பின உடனே வந்து தமிழகத்துடைய சட்டத்துறை அமைச்சர் டெல்லி விரைந்திருக்கின்றார். ஒருவேளை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பச்சை சிக்னல் ஏதாவது கிடைச்சிருந்தா சட்டத்துறை அமைச்சர் அங்கே பாய்ந்திருக்க மாட்டார். அதனால செந்தில் பாலாஜிக்கு டெல்லியில இன்னும் சிக்கல் தொடர்வதன் காரணமாகத்தான் சட்டம் அறிந்த நம்முடைய சட்டத்துறை அமைச்சர் விரைந்திருக்கின்றார். செந்தில் பாலாஜி அவர்கள் போக்குவரத்து துறையில காசு வாங்கிக்கிட்டு போஸ்டிங் போட்டார் என்ற ஒரு குற்றச்சாட்டு. அந்த வழக்கானது உச்சநீதிமன்றத்திலும் சரி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலும் நடந்து கொண்டு இருக்கிறது. அதுல உச்சநீதிமன்றத்துடைய நீதியரசர்கள் செந்தில் பாலாஜி அவர்களை பார்த்து, ஏப்பா நீ அமைச்சராயிட்ட, நீ அமைச்சர் ஆனதனால சாட்சிகள் சாட்சி சொல்ல தயங்குகின்றார்கள், அழுத்தம் ஏற்படுகிறது, அது மட்டுமல்ல நீ அமைச்சராக மாட்டே என்று உறுதியளித்தார்கள் உன் வழக்கில் வாதாடினவங்க, ஆனாலும் ஜாமீன் வாங்கின ரெண்டே நாள்ல நீ அமைச்சராயிருக்கின்றாய், அதனால அவ்வளவு அவசர அவசரமாக ஜாமீன் வாங்கினதுக்கு அமைச்சராவதுக்கு மட்டும்தானா, உடல்நிலையை பராமரிப்பதற்கு கிடையாதா? இப்போ சாட்சிகள் சாட்சி சொல்ல வரல, அதனால நீங்க அமைச்சரா தொடர விரும்புகின்றீர்களா இல்ல ராஜினாமா பண்ண போறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இந்த வழக்கானது விசாரணைக்கு வரப்போகுது. அது தொடர்பாகத்தான் மூத்த வழக்கறிஞர்களை போய் சந்திச்சு ஆலோசனை நடத்திட்டு வந்திருக்கின்றார். ஏன்னா பதவியில தொடர போறாரா இல்லையா என்ற கிடுக்குப்பிடி கேள்வியை உச்ச நீதிமன்ற நீதியரசர்கள் கேட்டிருப்பதனால கண்டிப்பாக நான் தொடர போறேன், அமைச்சராக தொடர போறேன் அப்படின்னு அவர் சொன்னார்னா அதற்கான நியாயமான காரணங்களை சொல்லணும். இரண்டாவது, நான் எந்த விதத்திலும் வந்து சாட்சிகளை மிரட்டவில்லை, நீங்க யாரை வேணாலும் கேட்டு பாருங்க, யாருக்கும் நான் அமைச்சரா இருப்பதனால அழுத்தம் இல்லை, வழக்கு விசாரணையானது சுதந்திரமாகத்தான் நடக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் நிரூபிக்கணும். அதற்கான ஆவணங்களையும் ஆதாரத்தையும் கொடுக்கணும். அதனால மூத்த வழக்கறிஞர்கள் செந்தில் பாலாஜியை அழைத்து ஆலோசனை நடத்தியிருக்கலாம். அதற்காக அவர் டெல்லி போயிட்டு வந்திருக்கலாம். சரி, நான் சொல்றதை விட எங்க சட்டத்துறை அமைச்சரையே அனுப்பி வைக்கின்றேன், நீங்க அவர்கிட்ட சட்ட நுணுக்கங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த போக்குவரத்து துறையில லஞ்சம் பெற்ற வழக்கு தொடர்பாக செந்தில் பாலாஜி டெல்லி போயிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அதனால்தான் இப்போ சட்டத்துறை அமைச்சர் விரைந்திருக்கின்றார் என்று சொல்றாங்க. ஆனா அதையெல்லாம் தாண்டி இன்னொரு குற்றச்சாட்டு சவுக்கு சங்கர் அவர்கள் வைத்திருக்கின்றார். அதுல அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பேப்பர் கட்டிங்கை வந்து பதிந்திருக்கின்றார் தன்னுடைய சமூக வலைத்தளத்துல சவுக்கு சங்கர். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு கேட்டீங்கன்னா, அமலாக்கத்துறையானது முதல்வரையும் துணை முதல்வரையும் குறிவைத்திருக்கிறது, உண்மையாகவா அப்படின்னு கேட்கும்போது அந்த பேப்பர் கட்டிங்கை எடுத்து காட்டுறாரு சவுக்கு சங்கர். அந்த பேப்பர் கட்டிங்ல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய உச்ச அதிகாரியினுடைய அலைபேசியை அமலாக்கத்துறையானது கைப்பற்றிருக்குது. அப்படி கைப்பற்றின பிறகு அதுல ஏகப்பட்ட ஆதாரங்களை பெற்றிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, உச்சபட்ச டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய அதிகாரியினுடைய அலைபேசியை கைப்பற்றின பிறகு அவரு யாரிடமெல்லாம் தொடர்புல இருந்திருக்கிறார் என்ற விவரமான தெரிந்திருக்குது. அதுல இன்னும் உச்சபட்ச அதிகாரிகள் 2 பேரு தமிழக அரசுல மாற்றாங்க. சோ மொத்தமாக 3 உச்சபட்ச அதிகாரிகள் அமலாக்கத்துறை இடத்துல சிக்கியிருக்காங்க. அவங்க செல்போனும் சிக்கி இருக்கிறது. அந்த செல்போன்ல இருக்கக்கூடிய ஆவணங்கள் அடிப்படையில 5 டாக்குமெண்ட்டை வந்து பாத்தீங்கன்னா கைப்பற்றிருக்கின்றார்கள். அந்த டாக்குமெண்ட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா மதுபான தொழிற்சாலை முதலாளி கிட்ட வந்து விவரங்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஸோ இப்படி மூத்த அதிகாரியினுடைய அலைபேசியை எடுத்து ஒட்டுமொத்தமாக ஆய்வு செய்கின்ற போது அந்த நெட்வொர்க்கு அமலாக்கத்துறைக்கு அதிர்ச்சி அளிப்பது போல இருக்கிறது. ஸோ அதனால விரைவில் அந்த உச்சபட்ச அதிகாரிக்கு சம்மன் அனுப்ப போது அமலாக்கத்துறை. இப்போ அந்த அதிகாரி என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மேலிடத்திலிருந்து வந்த உத்தரவை தான் நான் செயல்படுத்தினேன், நானா எந்த விதத்திலும் எதையுமே நான் செயல்படுத்தவே இல்லை, ஆனா கடைசியில என்ன பலிகடா ஆக்கிட்டாங்க அப்படின்னு வந்து அந்த அதிகாரி புலம்பிக் கொண்டு இருக்கின்றாராம். ஸோ அந்த உச்ச அதிகாரி அமலாக்கத்துறை விசாரணைக்கு போனார்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு திமுக தலைமை குடும்பமானது மாட்டும் அப்படின்றதான் சவுக்கு சங்கரனுடைய கருத்தாக தன்னுடைய சமூக வலைத்தளத்துல பதிந்திருக்கின்றார். இப்போ அதிகாரிகளை பொறுத்த வரைக்கும் விசாரணைக்கு போகின்ற போது எங்களுக்கு ஒன்றும் தெரியாதுங்க, யார்கிட்ட பேசணும்னு சொன்னாங்களோ அவங்க கிட்ட பேசணும், யாருக்கு வந்து இப்போ டெண்டர் கொடுக்கணும்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு நான் கொடுத்தோம், எங்க துறை அமைச்சரை பார்த்துக்குங்க கேட்டுக்குங்க, எங்களுக்கு தெரியாது அப்படின்னு அதிகாரிகள் கைவிரித்து விடுவார். சோ அதிகாரிகள் அமைச்சரை கை காட்டுவாங்க, ஆனா அமைச்சர் யாரை கை காட்டுவது? முதல்வரையோ துணை முதல்வரையோ கை காட்ட முடியுமா?
அது மட்டும் இல்ல, பொதுத்தளத்துல அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நாங்க செந்தில் பாலாஜிக்கு எதிராக போராடவில்லை. இந்த டாஸ்மார்க் ஊழல்ல பிரதானமாக சம்பந்தப்பட்டிருப்பது முதல் குற்றவாளியாக நாங்க கருதுவது முதல்வர் தான். முதல்வருடைய அனுமதி இல்லாம இவ்வளோ பெரிய ஊழல் நடந்திருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் முதல்வரைத்தான் குறிவைக்கின்றார். அண்ணாமலை 1000 கோடி மட்டும் ஊழல் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லலை, அதை தாண்டி 40,000 கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருப்பதனால அதை தான் நாங்க சட்டப்பூர்வமாக வெளியே சொல்ல முடியும். ஸோ இந்த 1000 கோடி ரூபாய் கூட குறைவானது கிடையாது. டெல்லியில் எந்த அளவுக்கு நடக்கலையே, சத்தீஸ்கர்ல இந்த அளவுக்கு நடக்கலையே, தெலுங்கானாவில் இந்த அளவுக்கு நடக்கலையே, ஆனால் அந்த மாநிலத்தை விட கூடுதலாக இந்த இடத்துல ஊழல் நடந்திருக்கிறது. அதனால அமைச்சரை தாண்டி முதலமைச்சருக்கு தெரியாம இது நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. முதல்வர் தான் முதன்மையான குற்றவாளி என்று அண்ணாமலை சொல்லிக் கொண்டு இருப்பதனால நிச்சயமா அண்ணாமலை வெறும் வாயை மெல்ல மாட்டாரு. ஏன்னா அவதூறு வழக்கு அண்ணாமலை மீது பதிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால வெறும் வாயை மெல்லவே மாட்டாரு. முதல்வருடைய புகழுக்கும் அவருடைய பெயருக்கும் களங்கம் விளைவிக்கும் விதமாக அவதூறு பரப்புகின்றார் என்று சொல்லிட்டு அவதூறு வழக்கு பதிந்தார்கள் என்றால் நம்ம அண்ணாமலை அவர்கள் பதில் சொல்ல ஆகணும். அதனால ஒரு மாநில தலைவராக இருந்துகிட்டு நிச்சயமாக அவரு உண்மையை தவிர வேற எதுவும் பேச முடியாது, யூகத்துல எதையும் சொல்ல முடியாது. அதனால முதன்மையான குற்றவாளி என்று அண்ணாமலை சொல்வதனால இப்போ அமைச்சர் முதல்வர் இந்த வழக்குல சம்பந்தம் இல்லை, நிறுவனத்துல தவறு நடந்திருந்தால் அதை நாங்களே சட்டப்படி நடவடிக்கை எடுத்து அதை மீது உரிய தண்டனை பெற்று தருவோம். அதனால டாஸ்மாக் நிறுவனத்துல 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது என்று சொல்வதே அபத்தம், பொய் குற்றச்சாட்டு, அப்படி ஒன்றும் நடக்கல அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்கள் நிரூபிக்கணும். ஏன்னா ஏற்கனவே அவரே பேட்டி கொடுத்துட்டார், இது அவதூறு தான், ஊழலே நடக்கல. கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய 1-2 கடைகள்ல எங்கேயாவது தவறு நடந்தா அதன் மீது நாங்களே நடவடிக்கை எடுப்போம், ஆனா இந்த அவதூறு வழக்கை சட்டப்பூர்வமாக எதிர்கொள்வோம் அப்படின்னு செந்தில் பாலாஜி சொல்லிட்டு இருக்கின்றார். ஆனா அடுத்தடுத்து அதிகாரியிடம் இருந்து 5 டாக்குமெண்ட்டுகள் கைப்பற்றி இருப்பதனால செந்தில் பாலாஜியை தாண்டி தலைமை குடும்பம் வரைக்கும் இந்த ஊழல் புகார் போய் சேர்ந்திருப்பதனால பொதுமக்கள் மத்தியிலும் போய் சேரக்கூடாது, அதையும் திமுக தடுத்தாகணும். ஊடகங்கள் அந்த வேலையை பார்த்துக்கும். ஆனா அமலாக்கத்துறையுடைய விசாரணைக்கு முதல்வரோ துணை முதல்வரோ இல்ல செந்தில் பாலாஜியோ போகாம இருக்கணும், அதற்கான வேலையும் பார்க்கணும். அதிகாரிகள் அமைச்சரை கை காட்டினால் அமைச்சர் முதல்வரையோ துணை முதல்வரையோ கை காட்ட முடியாது. அதனால செந்தில் பாலாஜி தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் டெல்லி புறப்பட்டார். இது முழுக்க முழுக்க டாஸ்மாக் ஊழல் தொடர்பான விஷயம்தான் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. எல்லாமே யோகமா தான் இருக்குது. அதிகாரப்பூர்வமாக நான் ஏன் டெல்லி சென்று வந்தேன் அப்படின்றதுக்கான ஆதாரமாக செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்லலை. அவசர அவசரமாக சட்டமன்றம் முடிந்த பிறகு டெல்லி பறக்க வேண்டிய கட்டாயம் என்ன? இரவெல்லாம் அங்க தங்கிட்டு விடியற்காலில் ஏன் வரணும்? நிச்சயமாக போக்குவரத்து துறையில லஞ்சம் பெற்றுக்கொண்டு போஸ்டிங் போட்ட வழக்கு என்றால் மூத்த வழக்கறிஞர்களே பார்த்துன்னு இருப்பாங்க. அந்த போக்குவரத்து துறை வழக்குக்காக இதுவரைக்கும் டெல்லிக்கு போகாத செந்தில் பாலாஜி அவர்கள் இப்ப மட்டும் அந்த வழக்கை அடிப்படையாக வைத்து டெல்லி போயிருப்பாரா? இல்லை. இந்த 1000 கோடி ரூபாய் ஊழலை சரிகட்ட வேண்டும் என்பதற்காக பாஜக பெரும்புள்ளிகளை சந்திக்க போனார். ஆனா பாஜக பெரும்புள்ளிகளை பொறுத்த வரைக்கும் அடா சாமி, டெல்லியில் ஆட்சி மாற்றம், சத்தீஸ்கர்ல ஆட்சி மாற்றம், தெலுங்கானாவில் ஆட்சி மாற்றம் எல்லாம் டாஸ்மார்க் ஊழலை அடிப்படையாக வைத்துத்தானே அன்றி வேற எதிலும் அல்ல. அதனால தமிழகத்திலும் ஆட்சி மாற்றம் என்பது டாஸ்மார்க் ஊழல் அடிப்படையில தான். அதை நாங்க விட்டுட மாட்டோம். தப்பு செஞ்சிருந்தனா வச்சுங்களேன், தண்டனை அனுபவிச்சுட்டு போங்க. உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சு ஆகணும். நாங்கள் எதற்கெல்லாம் சமரசமாக மாட்டோம் என்று டெல்லி கைவிரித்திருப்பதனால தான் திமுகவுடைய முக்கிய பிரமுகர்களும் அமைச்சர்களும் டெல்லி விரைந்திருக்கின்றார்கள். அதிமுக இந்த வழக்கை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறது. எப்படி அப்படின்னு பார்க்கும்போது நேற்று பார்லிமெண்ட்லேயே வந்து தம்பிதுரை வந்து பேசிட்டாரு. ஐயா சாமிகளா, இந்த 1000 கோடி ரூபாய் ஊழலை தயவு செய்து மத்திய அரசாங்கமானது மக்களிடையே என்ன நடந்திருக்குது என்பதை பற்றி விரிவாக சொல்லணும். ஊழல் செய்தவர் மீது ஒழுங்கா நடவடிக்கை எடுக்கணும், விரைவாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கின்றாரு. ஸோ பார்லிமெண்ட் வரைக்கும் கொண்டு போய் இருப்பதனால நிச்சயமாக டெல்லி பெரும்புள்ளியானது செந்தில் பாலாஜிக்கு எந்த விதமான உத்தரவாதத்தையும் அளித்திருக்க மாட்டாங்க. அதனால செந்தில் பாலாஜிக்கு சிக்கலா, இல்ல அதிகாரிகளுக்கு சிக்கலா, இல்ல அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடிய முதல்வருக்கும் துணை முதல்வருக்கும் சிக்கலா என்று நமக்கு தெரியல. ஆக மொத்தத்துல சரி கட்ட தான் போனாரு, சரி கட்ட முடியலை அப்படின்றத தகவல். என்னடா முகமெல்லாம் இருட்டா இருக்கேன்னு நினைக்காதீங்க. பேசிக்கிட்டே இருக்கின்ற போது அணில் உங்களுக்கு தெரியும் இல்லையா, ஒயரை கட் பண்ணிடுச்சு. அதனால கரண்ட் கட்டு. நன்றி நண்பர்களே.